ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கார்த்திக் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சவுண்டு கேட்கும். யாருடா அது வீட்டுக்குள்ள வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கார்த்திகே எஞ்சி போய் பார்ப்பாங்க. அங்கே செம்பு வந்து கீழே விழுந்திருக்கும். யாருமே இல்லை, பூனை உருட்டி விட்டுருக்கும் சொல்லிட்டு வந்து படுத்துருவாங்க. ஆனால் மறுநாள் காலையில பாட்டி எந்திரிச்சு பார்த்தோன்னே பீரோல இருக்கிற நகை எல்லாமே காணாம போயிருக்கும். ஏன்னா இந்த விருமன் வந்து ஆளை வச்சு அந்த கும்பாபிஷேகத்துக்கு போட இருக்கிற நகை எல்லாத்தையுமே திருடுறதுக்கு ஆளை செட் பண்ணி வச்சிருப்பான். இந்த விஷயம் நம்ம கார்த்திக்கு தெரியாது. அந்த இடத்துல ஒரு கயிறு மாதிரி ஒரு பொருள் எடுப்பாங்க. பாட்டி, இந்த கயிறு யாராவது நம்ம வீட்டுல கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காட்டும் போது, இல்லப்பா இந்த கயிறு வந்து நம்ம வீட்டுல யாருமே கட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட பாட்டி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கார்த்திக் வந்து சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வேற யாரோ வந்து இந்த நகையெல்லாம் திருடிட்டு போயிருக்காங்க, சீக்கிரமா அவன் நகையெல்லாம் விற்கிறதுக்குள்ள அவனை பிடிச்சி அந்த நகையெல்லாம் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாங்க. இதை கேட்ட பாட்டி பயங்கரமா அழுகுறாங்க. என் பையனே எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஊர்ல கும்பாபிஷேகம் பண்றதுக்காக வந்திருக்கான், இந்த நேரம் பார்த்து இந்த நகை காணாம போயிடுச்சு, இதனால ஊர் மக்கள்லாம் இதை அபசகனமா எடுத்துப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேற ஒரு பக்கம் புலம்புறாங்க. நம்ம கார்த்திக்கும் இந்த கயிறு கட்டியிருக்கிறவன் யாருன்னு எனக்கு தெரியும், ஏன்னா இந்த கோயில் திருவிழால ஒருத்தனை இடிச்சு அவன் தான் இந்த கயிறை கட்டியிருந்தான், நான் யாரு என்னன்ட்டு சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து ஓடி போயிடுறாங்க. இங்க சந்திரகலா வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன நகையை தேடி போறியா, போ போ, அந்த நகை உன் கைக்கெல்லாம் வரவே வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பயங்கரமா வில்லத்தனமா அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் வந்து அந்த ரவுடி யார் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அந்த நகையை கொண்டு வந்து பாட்டி கிட்ட கொடுத்துருவாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, திரும்ப திரும்ப இந்த கோயில் நகை காணாம போறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே சீன்ஸா தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்குற மாதிரி. இதை தவிர்த்து வேற சுவாரஸ்யமா கொண்டு போனா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சந்திரகலாவை கொஞ்சம் வெறுப்பேத்துற மாதிரி, அப்புறம் இந்த வில்லன்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரு 4 டோஸ் கொடுக்குற மாதிரி, அந்த மாதிரி கொண்டு போனா கூட எபிசோட் பாக்குறதுக்கு விருப்பா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படியெல்லாம் போகுதுன்னு. இதுல என்ன ஒரு மைனஸ், நம்ம சாமுண்டேஸ்வரி இல்லை. சாமுண்டேஸ்வரி இருந்தா சீனே வேற மாதிரி போய்கிட்டு இருக்கும். சீக்கிரமா கார்த்தி பத்தின விஷயம்லாம் தெரிய வந்து கார்த்தி சாமுண்டேஸ்வரி இவங்க 2 பேருமே போட்டி போட்டு எப்படியெல்லாம் இந்த சீரியலை மேலே கொண்டு போறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.